தவநாள் 37, புனித வாரத்தின் 4ஆம் நாள். கற்றலும் கற்பித்தலும். தற்காலத்திலெல்லாம் கற்கவும் வேண்டும், கற்பிக்கவும் வேண்டும். யார்? ஆசிரியர்கள் என்ற ஒரு நடைமுறை வழக்கத்தில் உள்ளது. இந்த நடைமுறையை ஆண்டவராகிய கடவுள் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறப்பதற்கு முன்பாகவே எசாயா இறைவாக்கினர் சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார் என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகமானது நமக்கு எடுத்துச் சொல்கின்றது. கடவுள் தன் ஊழியன் இயேசு கிறிஸ்துவை தேர்ந்து கொண்டு இந்த உலகத்திற்கு அனுப்பினார். அவர் கடவுளாக இருந்தாலும் கூட அவர் ஒரு ஊழியனாக இந்த உலகத்திற்கு வந்ததால் கடவுள் என்ன அவருக்கு சொல்லித் தருகின்றார்? நீ முதலில் கற்றுக்கொள்ள வேண்டும். என் மகன் இயேசு கிறிஸ்து கடவுளாக இருந்தாலும் கூட நீ முதலில் கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொண்டு அதை நீ சென்று போதிக்கும் பொழுது யார் யாருக்கு எப்படி போதிக்க வேண்டுமோ அப்படித்தான் போதிக்க வேண்டும். அதற்குரிய ஞானத்தையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இன்றைய முதல் வாசகத்தின் வழியாக மிக அழகாக சொல்லித் தருகின்றார். அன்பார்ந்தவர்களே, ஒரு முதலாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு கல்லூரியில் நடத்துகின்ற பாடத்தை சென்று நடத்தினால் புரியுமா? புரியாது. அதற்கு ஏற்ற வகையில் சொல்லித்தந்தால் தானே புரியும். அதைத்தான் எசாயா இறைவாக்கினர் என்று சொல்கின்றார். இயேசு கிறிஸ்துவும் நாம் அவர் மக்களுக்கு போதிக்கும் பொழுது பைபிளில் நற்செய்தியில் ஒரு அழகான வசனம் வருகிறது. அவர்களுக்கு புரியக்கூடிய விதத்தில் உவமைகள் வாயிலாக போதித்தார். அப்படி சொல்லித்தான் தொலைதூர நாட்டினருக்கும் தீவு நாட்டினருக்கும் நற்செய்தியை கொண்டு போய் இயேசு கிறிஸ்து சேர்த்தார். அவர்களுக்கு மீட்பை கொண்டு போய் சேர்த்தார். படித்தவர்களிடம் படித்த அளவிற்கு மிக உயர்ந்த அறிவில் அவர்களிடம் பேசினார். அவர்களிடம் கடவுளை கொண்டு போய் சேர்த்தார். ஆக இயேசு கிறிஸ்து தன் செவிகளை திறந்து வைத்து கற்றுக்கொண்டார் தந்தையிடமிருந்து. எப்போது? இரவெல்லாம் ஜெபித்து தந்தையிடமிருந்து கேட்டு பெற்றுக்கொண்டார், கற்றுக்கொண்டார். கற்றவற்றை அடுத்த நாள் மக்களுக்கு கொண்டு போய் போதித்தார். இந்த ஊழியன் செய்த செயலை கிறிஸ்தவ மக்களாகி நாம் ஒவ்வொருவரும் கற்றுக்கொண்டு கற்போம், நற்செய்தியை கற்பிப்போம்.